ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வாக்குல கத்தோலிக்க மிஷனரிகள் இந்த பண்டைய நகரத்துக்கு பக்கத்துல ஒரு கல்வெட்டு பொறிக்கப்பட்ட ஆறு அடி உயர தூணை கண்டுபிடிச்சாங்க. அதை அவங்க அலுவலகத்துக்கு எடுத்துட்டு போய் பத்திரமா வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல தான் இன்னைக்கு வாட் லுவாங்காங்கிற கிராமம் இருக்கு. இந்த கல்வெட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிரெஞ்சு காலனி அதிகாரிகள் பிரதி எடுத்து பத்திரப்படுத்தினாங்க. இதை எட்டியன் லுனெட், ஜார்ஜ் கோட்டஸ் போன்ற பல அறிஞர்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் ஆய்வு செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த கல்வெட்டு தகவல்களை முறையா பதிவு செஞ்சாங்க. பிற்காலத்துல இதை நொபோரு கொரோஷிமா, சுப்புராயலு போன்ற அறிஞர்களும் ஆய்வு செஞ்சிருக்காங்க. சரி வாங்க, இந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். முதல் முதல்ல ஐந்தாம் நூற்றாண்டுல இங்க சேஷ்டபுரம்னு ஒரு நகரத்தை தூர தேசத்திலிருந்து வந்த மன்னர் தேவனிகா கட்டமைத்தாருன்னு கல்வெட்டு சொல்லுது. அந்த கல்வெட்டுல இந்த பூக்கா மலையுடைய பேரு லிங்க பர்வதம்னு குறிப்பிட்டிருக்கு. தேவனிகா ஆரம்பகால சென்லா ராஜ்யத்தோட மன்னருங்க. இந்த கல்வெட்டு மூலமா கெமுருக்கு முந்தைய ராஜ்யங்களான சென்லா ராஜ்யத்தோட தலைநகரமா இந்த இடம் ஒரு காலத்துல திகழ்ந்திருக்குன்னு தெரியுது. இன்னும் சொல்ல போனா இவர்களோட வழித்தோன்றல்கள் தான் பிற்காலத்துல வலிமையான கெமுர் சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாங்கிறது கவனிக்க வேண்டிய ஒண்ணு. தேவனிக்காவோட இந்த கல்வெட்டு பாண்டியர்களை குறிப்பிடுதுங்கிறது தான் கூடுதல் சிறப்பு. இந்த கல்வெட்டு பல்லவ எழுத்துக்கள்ல தென்கிழக்கு ஆசியாவுல கிடைச்ச பழமையான கல்வெட்டுகள்ல ஒண்ணு. பல்லவர்கள் காலத்துல தமிழர்களுக்கு இந்த பகுதிகளோட தொடர்பு விரிவடைஞ்சது. அத்தோட சைவ பாரம்பரியம் மற்றும் பல்லவ கிரந்த எழுத்து முறை இந்த பகுதி முழுவதும் பரவுச்சுங்க. இன்னும் சொல்ல போனா தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பல்லவ எழுத்து முறையே பரவுச்சு. Mon, Khmer, Lao, Thai, Burmese, Cham, Javanese, பாலினீஸ்னு அனைத்து தென்கிழக்கு ஆசிய மொழிகளும் பல்லவ எழுத்து முறையை பயன்படுத்தி தான் எழுதுனாங்க. இந்த பகிரப்பட்ட எழுத்து மரபு இந்த பிராந்தியத்துல ஆரம்பகால தமிழ் கலாச்சார செல்வாக்கோட வலுவான அடையாளங்கள்ல ஒண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்குற தேவனிகா கல்வெட்டு சமஸ்கிருத மொழியில பல்லவ எழுத்துக்கள்ல எழுதப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டு மன்னர் பெருமைய சில உவமைகளோட சொல்லுது. அதுல தான் பாண்டிய மன்னனையும் குறிப்பிடுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.